ஐயனே, அரசனுக்கும் அரசிக்கும் இடையே உள்ள அன்பின் அடையாளமானது அவ்விருவருடைய சந்ததியினரா?
இலையுதிர் காலம் நிலைத்து விடாது குந்தி. அனைவர் வாழ்விலும் வசந்த காலம் நிச்சயம் தோன்றும்.
எனக்கு அன்று ரிஷி துர்வாசர் ஓர் வரம் அளித்திருந்தார். நான் அம்மந்திரத்தை உச்சரித்த எந்த தேவரின் வடிவிலும் என்னால் ஒரு அழகிய சிசுவினை ஈன்றெடுக்க முடியும் ஐயனே.
நீ நீ கூறுவது அனைத்தும் உண்மையா?
ஆம் ஐயனே, நான் கர்ப்பம் தரிக்காமலேயே நல் சிசுவை ஈன்றெடுப்பேன்.
குந்தி, நான் உன்னை விவாகம் செய்ததன் பலன் இதுவேயாகும். தர்மதேவன் யமனை இதயத்தில் இருத்த அவரிடத்திலே ஒரு குழந்தையை வேண்டு.